அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலியின் தலைப்பு திராவிடம் எனும் புற்றுநோய். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இது ஒரு மிகப்பெரிய வார்த்தை இல்லையா? புற்றுநோய் அப்படின்றது மிகப்பெரிய வார்த்தை. திராவிட சித்தாந்தத்தை என்னதான் பிடிக்கலன்னா கூட இப்படி பேசலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம். ஆனா சமீப வருடங்களாக நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோமோ அதை வச்சுதான் நம்ம எல்லாத்தையுமே கணித்து சொல்ல முடியும். அப்ப புற்றுநோய் அப்படின்றது என்ன ஆகும்னா, ஒரு இடத்துல உடம்பில் ஒரு பாகத்தில் முதல்ல வரும். புற்றுநோய்க்கான அணுக்கள் நம்ம உடம்பில் எல்லோருக்குமே உண்டு. அதை எப்படி நம்ம வந்து கட்டுப்படுத்துறோம் அப்படின்றதுதான். அப்ப அந்த புற்றுநோய் அதிகமாகி ஒரு இடத்துல புற்றுநோய் வருது அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த உடம்பை அரிக்கிற மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கும் சென்று அரித்து விடும். இதுதான் புற்றுநோய்க்கான தன்மை, நம்ம எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப அதே மாதிரி இந்த திராவிடம் அப்படின்ற இந்த புற்றுநோய் எப்படி ஒரு இடத்துல ஆரம்பிச்சு இப்ப இந்தியா முழுக்க சென்று எல்லாவற்றையுமே நாசம் செய்து கொண்டிருக்கின்றது அப்படின்றதுதான் இந்த காணொலியை உருவாக்கியிருக்கேன். இப்ப இதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல எனக்கு சில கேள்விகள் இருக்கு. என்ன அப்படின்னா, நேற்று மே 18 இனப்படுகொலை நாள். கிட்டத்தட்ட 16 வருடங்கள் ஆயிடுச்சு. ஆனா 16 வருடங்கள் ஆனாலும் அந்த ரணமும் அந்த ஒரு மன வலியும் அதிகமாயிட்டு தான் வருது. ஒவ்வொரு வருடமும் மே 18 வரப்ப அந்த உப்பில்லா கஞ்சியை நம்ம சாப்பிட்றப்ப, நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குறப்ப அவங்களும் கேட்குறாங்க, குழந்தைகளுக்கும் கொடுக்குறப்ப என்னது இது, ஏன் உப்பு இல்லாம கஞ்சின்னு அவங்களுக்கு அந்த விதைகளை நம்ம தூவிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு வருடம் மே 18 அப்ப ஏதாச்சும் ஒரு புகைப்படத்தை பாக்குறப்ப நம்ம மனதை வந்து அது ரொம்ப கடுமையா ஆக்கிடுது. இப்ப போன நேத்து வந்து அண்ணனோட சீமான் அண்ணனோட பகுதியில வந்து வாட்ஸ்அப்ல ஒரு குழந்தை, அந்த குழந்தை வந்து ஒரு பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தையின் உடல் இருக்கு, ஆனா முகத்துல வந்து பாதி முகம் இல்லை. எந்த ஒரு தப்பும் அந்த குழந்தை செய்யல, தமிழச்சியா பிறந்தது மட்டும்தான் அந்த குழந்தை செய்த தவறு. அந்த புகைப்படத்தை பார்த்ததுல இருந்து மனம் வந்து உறுத்திக்கிட்டே இருக்கு, உறுத்திக்கிட்டே இருக்கு. இவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு தமிழர்களை இந்த திராவிடம் அப்படின்ற இந்த சித்தாந்தம் தள்ளிவிடுச்சு அப்படின்றதுதான். இப்ப என்ன அப்படின்னா, நேத்து நடந்தது இனப்படுகொலை நாள். இதுல அரசியல் கிடையாது. ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்கின்றது, ஒரு இனம் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இனம் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் அனைவருமே கூடி அதற்கான ஒரு மௌன அஞ்சலியோ இல்ல ஒரு நினைவையோ இல்ல ஏதாச்சும் ஒண்ணு நம்ம துக்ககரமான ஒரு நாளா அனுசரிச்சிருக்கோம் இல்லையா? உலகம் முழுக்கவே யூதர்கள் தங்கள் இனத்தை கொன்று ஒழித்த அந்த ஹாலோகாஸ்ட் அப்படின்றத வந்து இப்படிதான் அவங்க வந்து நினைவு கூர்றாங்க. அதை அவர்கள் திரைப்படங்கள் மூலமாக பல வருடங்களுக்கு அதை அடுத்த தலைமுறையிற்கு கொண்டு போய் சேர்க்க முடியும்னு திரைப்படங்கள் மூலமாக கடத்துகின்றனர். ஒவ்வொரு வருடம் அதை பற்றி ஊடகங்கள் எழுதுறாங்க, ஒவ்வொரு வருடம் அதை பற்றி ஊடகங்கள்ல பேசுறாங்க. எங்கள் இனம் கொன்று ஒழிக்கப்பட்டது, எங்கள் இனம் கொன்று ஒழிக்கப்பட்டது ஹிட்லரினால் அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டை எடுத்துங்க, தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு 5 பேர்ல இருந்து 6 பேர் நான் பார்த்த வரைக்குமே வந்து பதிவுகள் போட்டிருந்தாங்க. இதுல திரைப்பட பிரபலங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, நம்ம போய் காசு கொடுத்து பாக்குறோம்ல தமிழ்நாட்டுல திரைப்படங்களை, அந்த திரைப்பட பிரபலங்கள்ல முதல்ல அக்கா கஸ்தூரி, இவங்களோட, அதாவது இந்த திராவிட திருவாளர்களோட வார்த்தையில சொன்னா ஒரு பாப்பாத்தி. அந்த அக்காக்கு இருக்கிற ஒரு நெஞ்சுரமும் ஒரு துணிவும் தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்களுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விதான் எனக்கு முதல்ல வருது. அடுத்தது அக்கா தாமரை. தாமரை அக்கா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களோட பாடல்கள் ரொம்ப பிடிக்கும். அவங்க நேற்று பதிவு போட்டிருந்தாங்க. அண்ணன் ஆதம் பாபா, சுரேஷ் காமாட்சி அண்ணன் போட்டிருந்தாங்க. அப்புறம் சந்தோஷ் நாராயணன் அந்த அண்ணன் போட்டிருந்தாங்க. அப்புறம் இவரு அறிவுன்னு தெருக்கூத்துல அந்த அறிவுன்னு ஒருத்தர் ஒரு பாடல் பாடுவார்ல, அந்த தம்பி போட்டிருந்ததை ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. இதை தவிர்த்து அவ்வளோ ஒரு அமைதி, அவ்வளோ ஒரு அமைதியை நான் பார்த்ததே இல்லை. அதாவது ஒரு இனம் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டில் இருக்கிற திரை பிரபலங்கள் வேற யாருமே, அது உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, ஏத்துக்கிறீங்க ஏத்துக்கல, எதை பத்தி நான் உங்ககிட்ட கேட்கல. ஒரு இன அழிவுனால் ஒரு இன அழிக்கப்பட்டிருக்கு, அதை பற்றி யாருமே ஒரே ஒரு பதிவு கூட போடல. சரியா? இப்ப ஒருவேளை நீங்க ஏன் அந்த பதிவு போடல அப்படின்னா, ஒருவேளை அது வந்து உதயநிதி ஸ்டாலின் அண்ணனுக்கு மனசு கஷ்டத்தை கொடுத்துக்கும் நீங்க நினைச்சிருக்கீங்களா? இல்ல அதனாலதான் வந்து திராவிட திருவாளர்கள் வந்து மன கஷ்டப்பட்டுருவாங்க, அவங்க மனசு நம்ம கஷ்டப்படுத்துறாம நீங்க நினைக்க. ஏன்னா இப்ப அதிமுக ஆட்சியில வந்து இதை நீங்க பதிவுகள் போடாம இல்ல, அதிமுக ஆட்சியில சில பேர் பதிவுகள் போட்டு பாட்டிருக்காங்க. ஆனா திமுக ஆட்சி வந்த உடனேயே நீங்க எல்லாருமே கப்சிப் கபர்தாரா இருக்கீங்களே, இதற்கு என்ன காரணம்? சரி, இப்ப நீங்க உடனே கேட்கலாம், ஏய் ஈழத்துல செத்தா எனக்கு என்ன, அவங்க என்ன தமிழர்கள் தான், நான் அதெல்லாம் அப்படி பார்க்கல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் உங்களுக்கு வைக்கிறேன். அதாவது எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை நீங்க நிறைய பேர் வந்து இனவாதம்னு சொல்றீங்க. இப்ப நான் இன்னொரு இதை அதை மாத்தி சொல்றேன். எங்கு பிறப்பினும் தெலுங்கர் தெலுங்கரே அப்படின்னு சில ஆதாரங்கள் சான்றுகள் தரேன். அப்பயாச்சும் உங்களுக்கு வந்து உரைக்குதா அப்படின்னு பார்ப்போம். இப்ப இதே கேள்வியை நம்ம தமிழ்நாட்டில இருந்து கேட்க முடியும். யாரை பார்த்து கேட்க முடியும்? திராவிடர்களை பார்த்து கேட்க முடியும். ஐயா ஸ்டாலினும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் தமிழ் தேசியத்துக்கிட்ட மாட்டி, அண்ணன் சீமான் கிட்ட மாட்டி சிக்கி சின்னாபின்னம் ஆயிட்டு இருக்காங்கன்ட்டு உடனடியாக அவங்க போய் எங்க உதவி கேட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? தங்கள் இனத்தை சேர்ந்த ஆந்திராவை சேர்ந்தவர்களிடம் போய் உதவிகள் கேட்டார் இல்லையா? நம்மளுக்கு எல்லாம் வெட்ட வெளிச்சமா அதெல்லாம் இப்ப தெரியுது. அப்ப ஆந்திரா திரையுலகம் ஐயா ஸ்டாலினுக்கும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் உதவுறாங்க. அப்ப எங்க பிறப்பினும் தெலுங்கர் தெலுங்கரே அப்படின்ற அவங்க நிரூபிக்கிறாங்க. ஐயா ஸ்டாலினும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினும் பிறந்தது தமிழ்நாட்டுல தான், நான் அதை இல்லைன்னு சொல்லல. ஆனா அவர்கள் பிறப்பால் தமிழர்கள் அல்ல அப்படின்றத இந்த சான்று மூலமாவே நம்ம நிரூபிக்க முடியும். ஆந்திராவில் இருக்கும் திரையுலகத்திற்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை இருக்கின்றது? அவங்க வராம படம் நடிக்கிறாங்க, நடிச்சுட்டு போட்டு அவங்க படங்கள் நான் பார்ப்பேன். நான் அந்த மாதிரிலாம் வெறுப்பெல்லாம் யாரோடையும் வச்சுக்க மாட்டேன். அவங்க படங்கள் பார்ப்பேன், எல்லாரோட படங்களும் நான் பார்ப்பேன், உலகம் முழுக்க இருக்கிற படங்கள்லாம் நான் பார்ப்பேன். எனக்கு யாருமே வெறுப்பு கிடையாது. ஆனா அவங்களுக்கு இருக்கிற அந்த உணர்வு, ஐயா ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் காப்பாற்றி தமிழர்களை நாம் அடிமையாக வச்சிருக்கணும்னு ஆந்திரா திரையுலகம் மெனக்கெட்டுக்கிட்டு பண்றாங்களே, ஏன் அந்த உணர்வு தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழ் நடிகர்களுக்கு இங்க தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி ஒண்ணு வருது. முதல் கேள்வி.
இப்ப ஆந்திராவை சேர்ந்த அரசியல்வாதிகள், ஆந்திராவை சேர்ந்த தொழிலதிபர்கள் எல்லோருமே ஐயா ஸ்டாலினையும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினையும் காப்பாற்றணும், தமிழ்நாட்டை நம்ம தான் கோல வச்சணும், தமிழர்கள் நமக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு பண்றாங்க. அப்ப உலகத்தில் எங்கு பிறந்தாலும் அவர்கள் தங்கள் இனத்தை சேர்ந்தவர்களை தூக்கி விடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல பிறந்துட்டு நான் நல்லவனாதான் இருப்பேன் அப்படின்னு சில பேர் நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? இப்ப எனக்கு இன்னொரு கேள்வி ஒண்ணு வருது. அதாவது இப்ப இவங்க தெலுங்கை தாய்மொழியை கொண்டவர்கள் மட்டும்தான் இப்படி நடந்துக்கிறாங்கன்னா அப்படி கிடையாது. உலகத்தில் எந்த இடத்துக்கு போனாலும் குஜராத்திகள் இப்படிதான் நடந்துக்கிறாங்க, யூதர்கள் இப்படிதான் நடந்துக்கிறாங்க. ஆனா தமிழர்கள் மட்டும்தான் நாம நம் இனத்திற்காக எதையுமே செய்யாம அவங்க கோச்சிப்பாங்களோ இவங்க கோச்சிப்பாங்களோ அப்படின்னு தொடர்ச்சியா நம்மை நாமே சமாதானம் செய்து கொண்டு நாம் செய்வது தவறு என்று தெரிந்தாலும் அதை நமக்கு எது சரின்னு படுதோ செய்யாம தவறிட்டோம். நேத்து ஒரே ஒரு பதிவு தான், ஒரு பதிவு இந்த மாதிரி மே 18 படுகொலை நாள்ல மக்கள் இறந்தவர்களுக்கு நான் வேற எதை பத்தி நீங்க போட வேணாம், போட்டிருக்க வேணாம், நான் அதையுமே எதிர்பார்க்கல. நீங்க வந்து சீமான் அண்ணன் கையை பிடிச்சி கை குலுக்கி, இல்ல சீமான் அண்ணனோட அந்த கொடிசியா மாநாட்டுல அந்த இனப்படுகொலை நாள் அப்ப அண்ணன் வந்து ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டியிருந்தாங்களா, அலைக்கடல் என்று மக்கள் திரண்டு வந்திருந்தனர் இல்லையா? அந்த இடத்துல வந்து சீமான் அண்ணன் தான் எல்லாம், சீமான் அண்ணன் தான் நம்ம அப்படிலாம் நீங்க சொல்லணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. உங்களால ஒரு பதிவு கூட போட முடியல, நீங்க போய் எங்க அதை சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்ப என்ன இன்னொரு கேள்வி ஒண்ணு கேட்கிறேன். இப்ப தமிழ்நாட்டுல போறது இன்னொருத்தர் நம்ம வந்து சான்றா எடுத்துப்போம். திராவிட சித்தாந்தம் தான். அண்ணன் பெருமதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மதுரை எம்பி அண்ணன் சு வெங்கடேசன் அவர்களை. இப்ப ஐயா சு வெங்கடேசன் அவர்களுக்கு எப்படி இந்த பதவி வந்துச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது பிறப்பால் தமிழர் அல்லாத சு வெங்கடேசன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுக்கணும்னு முடிவு பண்ணது ஐயா ஸ்டாலினும் அவங்க குடும்பத்தினரும். சரி, அது திமுக அந்த மூளை வந்து வேலை செஞ்சு சாகித்ய அகாடமி அவார்டு ஒண்ணு கொடுத்தாங்க. விருது கொடுத்துட்டு அவரை இங்க அமெரிக்கா கூட்டு வந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச உலகத்துல ஒரு கம்யூனிஸ்ட் இத்தனை வாட்டி அமெரிக்காவுக்கு வந்தாருன்னா நம்ம அண்ணன் சு வெங்கடேசன் அவர். சரி, அண்ணன் வந்தாங்க. சரி, வந்தவங்க என்ன பண்ணாங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க? இங்க இருக்கிற தங்க ஜாதிக்காரங்களோட பேசிட்டு திரும்ப தமிழ்நாட்டுக்கு போயிட்டாங்க. சரி, அப்ப அவங்க அப்பையும் பாருங்க, உங்க கூட சிரிச்சு பழகுறாங்க, சிரிச்சு பேசுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா ஜாதிக்காரன் தன் இனம் மொழின்னு வந்துச்சா அவங்க இன மொழிக்கு தான் முக்கியத்துவம் தராங்க. சரி, ரெண்டாவது முடிஞ்சிருச்சு. இப்ப போனோம்னா அங்க வந்து ஒரு போராட்டம் இல்லையா, அரிட்டாப்பட்டியில ஒரு போராட்டம், டங்ஸ்டன் தொழிற்சாலை அமைக்க கூடாது அப்படின்னு. எங்க அந்த போராட்டத்துக்கு கம்யூனிஸ்ட் எம்பியான நாம தலைமை தாங்கிட்டோம்னா ஐயா ஸ்டாலினை எதிர்த்து இருக்குமோ அப்படின்றதுக்காக போய் மருத்துவமனையில எனக்கு உடம்பு சரியில்லைன்னு படுத்துக்கிட்டாங்க. ஒரு நாள்ல படுத்துட்டு வாழ்த்து செய்தியா அவங்க வந்து போடுறாங்க, என்னை அழைத்து எல்லாரும் பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, அதுவும் ஐயா ஸ்டாலின் வந்து என்னை கூப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னு. அதாவது அரிட்டாப்பட்டி போராட்டத்தை வந்து தலைமை ஏற்க கூடாது அப்படின்னு முன்னாடியே செய்தி வந்துருச்சு. ஏன்னா தனக்கு எம்பி பதவி கிடைச்சதே ஐயா ஸ்டாலின் அவர்களால் அப்படின்னு தெரிஞ்சு தன் இனத்திற்கு எதிராக இருக்கக்கூடாதுன்னு உங்கள் கண் முன்னாடி உங்கள் நண்பரான அண்ணன் சு வெங்கடேசன் பண்றாங்க. ஆனா நீங்க இந்த இறப்பிற்கு இனப்படுகொலைனாலுக்கு ஒரு செய்தி, ஒரு சுட்டு செய்தி, ஒரு கீச்சு செய்தி கூட நீங்க போடல. சரி விடுங்க.
இன்னொரு இதையும் வைப்போம். இதே மாதிரி திரையுலகத்தில் இருக்கின்ற ஒரு பிறமொழியினர், அந்த அண்ணனும் ரொம்ப நல்ல அண்ணன், கம்யூனிசம் பேசுவாங்க, தத்துவம் பேசுவாங்க, சித்தாந்தம் பேசுவாங்க, எல்லாம் பேசுவாங்க. மதுரையை சேர்ந்தவங்க. நம்ம ஐயா சு வெங்கடேசனுக்கு வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க, பரப்புரையெல்லாம் சேர்ந்து பண்ணுவாங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் தன் இனம் விட்டு போயிடக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா அந்த அண்ணன் வந்து ஒரு இடத்துல சொல்றாங்க, நான் ஐயா மு க ஸ்டாலினை வைத்து வாழ்க்கை வரலாறு ஒரு படம் எடுக்க போறேன் அப்படின்னு. எனக்கு புரியல, என்னத்துக்கு படம் எடுக்கணும்? ஸ்டாலின் அவர்களோட வாழ்க்கை வரலாறை படம் எடுப்பதுன்னா என்ன சாதிச்சிட்டார் அப்படின்னு நீங்க படம் எடுப்பீங்க. அப்ப தன் இனத்தை சேர்ந்தவர்களை விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு அந்த அண்ணனுக்கு தெரியுது. சீமான் அண்ணன் ஐயா ஈவேராவை வந்து தவறா பேசிட்டாங்க அப்படின்னு கொதிக்கிறானுங்க. அவங்க உண்மையை பேசுறதுக்கு தவறா பேசுறாங்க. அதுல இந்த அண்ணனும் ஒரு பதிவு போடுறாங்க, பெரியாரை விட்டு விட்டு நீங்கள் எப்படி இருப்பீர்கள், அப்படி இப்படி இருப்பீங்க. அப்ப யாராக இருந்தாலும் சரி, தங்கள் இனம், மொழி, பண்பாடு, தங்கள் இனத்திற்கான குறியீடு தான் தமிழ்நாட்டில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் தங்கள் இன உணர்வோடு, மான உணர்வோடு, மொழி உணர்வோடு இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழை தாய்மொழியாக கொண்ட நடிகர்கள் உங்களுக்கு எங்க போச்சு அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு வருது. இந்த கேள்விகளை இன்னுமே நான் கூர்மையா ரொம்ப இதா கேட்கணும்னு நினைச்சேன். என்னமோ ஒண்ணு வந்து எனக்கு தடுக்குது, அது ஏன்னு எனக்கு தெரியல. நீங்க தமிழர்களா போயிட்டதுனால உங்களை வந்து ரொம்ப கொடூரமா கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் மன சாந்தியோடய நான் இந்த கேள்வியெல்லாம் வைக்கணும்னு போயிட்டு தியானம் பண்ணிட்டு வந்துதான் கேள்விகளை வைக்கிறேன். ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, அந்த குழந்தையோட அந்த உயிரற்ற சடலம், அதாவது உலகத்தை சொல்லுவாங்க, ஒரு புகைப்படம் வந்து உழுக்குனுச்சு அப்படின்னு. என்னன்னா, வியட்நாம்ல ஒரு பெண், ஒரு சிறு பெண் வந்து அந்த குண்டுகள் வெடிச்சு வரப்ப நப்பாம் அப்படின்னு அந்த குண்டுகள் வெடிக்கிறப்ப நிர்வாணமா ஓடி வந்த புகைப்படம் தான் உலகத்தை உலுக்கியது அப்படின்னு. சத்தியமா அது கிடையாது. நான் சொல்ற எந்த புகைப்படம்னு, தன் அம்மா இறந்துட்டாங்கன்னு தெரியாம கூட ஒரு சின்ன பெண் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு இந்த அம்மாவோட இறந்து போன பெண்ணின் மார்பிலிருந்து குடித்தால பால் இருக்குன்னு நினைச்சு குடிச்சால அதுதான் உலகத்தை உலுக்கி இருக்க வேண்டும். ஆனா அந்த புகைப்படம் வெளியில வராம எல்லா நாடுகளும் பார்த்து கொண்டுச்சு, நான் இருக்கிற நாடும் பார்த்து கொண்டுச்சு. அப்பெல்லாம் எனக்கு தெரியல, 2009ல எனக்கு தெரியல. ஆனா இப்ப 16 வருடங்கள் கழித்து இந்த திராவிடம் அப்படின்னா என்னன்னு எனக்கு அப்படியே குண்டுலிட்ட விளக்கு போல தெரியுது. அப்ப ஒவ்வொரு இடத்துல பாத்தீங்கன்னாலும் நீங்க ஐயோ ஆந்திரால இருந்து வந்த நம்ம இவங்கெல்லாம் தவறா எடுத்துப்பாங்களோ, ஆந்திரா திரையுலகம் நம்மளை தவறா எடுத்துக்குமோ, நம்ம சுதா கொங்கரா எப்பேற்பட்ட ஒரு பெண்மணி இல்லையா, எவ்வளவு உண்மை நேர்மையா தமிழர்களுக்கு இருக்காங்க அந்த சுதா கொங்கரா, அவங்க தவறா எடுத்துப்பாங்களோ, இல்ல நம்ம அவங்க படத்துக்கு இசையமைப்போமோ அவங்க தவறா எடுத்துப்பாங்களோ, எல்லோருமே உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டு தமிழர்களுக்கு எதிராக தான் நீங்க இந்த இடத்துல செய்றீங்க. இருக்கலாம், நீங்க வந்து அண்ணனுக்கு சீமானன்ட்ட பேசலாம், பின்னாடி சீமானன் இதெல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் தேவையில்லை. ஒரு பதிவு நான் தமிழன், இந்த நீங்க வந்து ஆபரேஷன் சிந்தூருக்கு எல்லாம் பதிவு போட்டீங்க, நான் அதையும் பார்த்துட்டு தான் இருந்தேன், நானும் போட்டேன். ஆபரேஷன் சிந்தூருக்கு நான் பதிவு போடல, ஏன்னா அவங்க அந்த தீவிரவாதிகள் வந்து மக்களை சுட்டு கொண்டப்ப எனக்கு கோவம் வந்துச்சு, அவங்க பண்ணது டஸ்டாட்லி ஆக்ட்னு நான் கீச்சில் பதிவு போட்டேன். ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிச்சோன்னா நீங்க எல்லா நடிகர்களும் பதிவு போட்டீங்க, திரைப்பிரபலங்கள்லாம் பதிவு போட்டீங்க. சரி, நாடே இந்தியான்ற ஒரு நாடு அப்படின்றதுக்காக நீங்க பதிவு போட்டீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன், அதை இல்லைன்னு சொல்ல. ஆனா தமிழக மக்கள் இத்தனை பேர் இறந்திருக்காங்கல்ல, ஏன் ஒருத்தவங்களால கூட ஒரு பதிவு போட முடியல. தமிழ்நாட்டுல பிறந்தால் மட்டும்தான் தமிழனா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எல்லாம் வரணும். நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், குஜராத்திகள் உலகம் முழுக்க இருப்பாங்க. அவர்கள் ஒவ்வொரு நாட்டுல இருந்தாலும் அவர்கள் குழந்தைகள் அந்த நாட்டில் தான் பிறக்கும். இப்ப எங்க வீட்டுல இருந்த ஒரு குஜராத்தி சொன்னார், இங்க அமெரிக்கால தான் பிறந்தார். இருந்தாலும் நாங்கள் குஜராத்திகள் அப்படின்ற இன உணர்வும் மான உணர்வும் அவங்களுக்கு உண்டு. நான் உங்களுக்கு இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே தான் யூதர்களுக்கும். யூதர்கள் உலகம் முழுக்க இருப்பாங்க. ஆனா உலகத்தில் நான் எங்கு பிறந்தாலும் யூதன் யூதனே அப்படின்னு அவனுக்கு அந்த இன உணர்வும் மான உணர்வும் இருக்கு. ஏன் தெலுங்கு பேசுற மக்களை எடுத்துங்க. இங்க ரெட்டியார் மாநாட்டுல நம்ம அண்ணன் நேரு ரெட்டியாரும் நம்ம ஐயா நேரு ரெட்டியாரும் KKSSR ரெட்டியாரும் ஏறி நின்று பெருமை பேசினப்ப அந்த மாநாட்டுல கர்நாடகாவை சேர்ந்த ரெண்டு ரெட்டியார்கள் அந்த மலையை உடைச்சு முழுங்குனாங்களா, அந்த ரெட்டியார்கள் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருந்தாங்க. அப்ப மாநிலம் தாண்டி நான் என் என்ன உணர்வு, மொழி உணர்வு, மான உணர்வோடு இருப்பேன். ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற நாங்கள் யாருமே நாங்கள் தமிழர்கள் என்ற உணர்வோடு இருக்க மாட்டோம்னா அதுக்கு எதுக்கு அப்புறம் தமிழ் என்ற உணர்வு உங்களுக்கு எல்லாம் எதுக்கு? எதுக்காக தமிழ்நாட்டு படங்களை நீங்க நினைக்கிறீங்க? நாங்க ஏன் தமிழர்கள் படம் பார்க்கணுன்ற என்ன எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அமைதி, சாந்தி. அதாவது செக்கிழுத்த செம்மல் குடும்பம் வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்றது, அவர்கள் மனம் புண்பட்டுடுமோ நீங்க நினைக்கிறீங்கன்னா, இப்ப எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு வருது இந்த இடத்துல. பார்ப்பான் பார்ப்பான் பார்ப்பான்னு சொல்லி பார்ப்பான ஒரு வில்லனா காமிச்சிட்டு இங்கு மலைகள் உடைக்கப்படுகின்றது, கல்குவாரிகள் அமைக்கப்படுகின்றது, போதைப் பொருள் திரையுலகத்துக்குள்ளார வந்துடுச்சு, சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகின்றது, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா எல்லாம் எல்லாம் நடக்குது. அப்ப பார்ப்பான் பார்ப்பான்னு சொல்லி பிறமொழியினர் தமிழ்நாட்டை தமிழர்களை அடிமை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நீங்கள் ஆதரிக்கின்றீர்களா? பார்ப்பனா கைக்கூலி அப்படின்னு சொல்றதுக்கும் விஜயநகர கைக்கூலின்னு சொல்றதுக்கும் என்ன பெரிய வேறுபாடு? விஜயநகர கைக்கூலினாலும் நீங்கள் அடிமைதான், பார்ப்பன கைக்கூலினாலும் நீங்கள் அடிமைதான். தமிழ்நாட்டில் பறையர் நிலங்களை புடுங்கி வைத்திருப்பது பார்ப்பானா இல்ல விஜயநகர கூட்டமா? பதில் சொல்லுங்க எனக்கு. விஜயநகர கூட்டம். அப்ப கண்ணுக்கு முன்னாடி தவறு செய்பவர்களை விட்டு விட்டு RSS வந்துடும், BJP வந்துடும், பார்ப்பானை நம்ம எதிர்க்கிறோம். யாரு தமிழனுக்கு கல்வி கொடுக்க கூடாதுன்னு சொன்னது பார்ப்பானா இல்ல விஜயநகர கூட்டமா? விஜயநகர கூட்டம் தமிழ்நாட்டுக்கு உள்ளார வந்தப்ப எது ஆட்சி மொழியா இருந்துச்சு? தெலுங்கு ஆட்சி மொழியா இருந்துச்சுன்னா தமிழர்கள், தமிழை தாய்மொழியை கொண்ட தமிழர்கள் என்ன வேலை செய்தார்கள்? பதில் இல்லை எதுக்கும். கேட்கிற எந்த கேள்விக்கும் பதில். இது ஒண்ணு 2009 கிடையாது. 2009னா யாருக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. இப்ப 2025, இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு 26 தேர்தல், 17 வருடங்கள் ஆயிடுச்சு. இவர்களோட முகத்திரைகள் கிழிஞ்சு தொங்குது. இருந்தாலும் அவங்க மனசு கஷ்டப்பட்டுருமோ அப்படின்னு நீங்க நடிக்கிறீங்களா? இல்ல உங்களுக்கு உண்மையிலே ஒரு உணர்வு, தமிழ் என்ற உணர்வு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியே நம்மளுக்கு இப்ப வருது. நான் உங்களை குறை சொல்லல, இந்த திராவிட புற்றுநோய் உங்கள் மனதிலும் வந்துருச்சு. அதனாலதான் நான் இதை புற்றுநோயின்னு சொல்றேன். ஏன் அப்படின்னா, இப்ப நீங்க நல்லா பாருங்க, சீமான் அண்ணன் பேரை ஒரு நடிகர் அண்ணன் ஒருத்தவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. 2-3 வாட்டி சொன்னாங்க, மேடையில சொன்னாங்க, அண்ணன் கூட சுமூகமா போய் நல்லா பேசிட்டு இருந்தாங்க. உடனே என்ன பண்ணாங்க, நம்ம திராவிட திருவாளர் அவரை கூட்டு போயிட்டு அவருக்கு சின்ன திரையில ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி விட்டாங்க. அப்ப அவங்க அந்த அண்ணா அப்புறம் அமைதியாயிட்டாங்க, சீமான் அண்ணன் பேரை சொன்னாங்க.
500 ரூபா கொடுத்து ஒரு வாக்காளர்கிட்ட அவன் வாக்கை வாங்குறதுக்கும் இந்த மாதிரி உங்களை அமைதியாக்கி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கு? நீங்களும் அந்த ஊழல் லஞ்சத்துல அந்த திராவிட புற்றுநோயில கரைந்து போகின்றீர்கள். உங்களுக்கு தெரியலையா? தமிழ் திரையுலகத்தை சேர்ந்த நடிகர் நடிகைகள், தமிழை தாய்மொழியாக கொண்ட நடிகர் நடிகைகள், திரைப்பிரபலங்கள், உங்களெல்லாம் கேட்கிறாங்க. அவனுங்க ஆந்திராலேருந்து வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறான், ஆந்திரா இயக்குனர் வச்சு படம் எடுக்கணும்னு இது பண்றான், எல்லாமே பண்றாங்கன்னா உங்களுக்கு தெரியலையா அவங்க திட்டமிட்டதை பண்றாங்கன்னு? அப்ப நீங்கள் தமிழர்கள் அடிமையா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு என்னோட தான் முக்கியம் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? நான் இன்னொன்னு ஒண்ணு சொல்றேன். சீமான் அண்ணன் ஒரு ஐயா ஒருத்தவங்க வந்து பாத்துட்டாங்க. சீமான் அண்ணன் போய் அந்த நடிகர், பெரிய நடிகர், உச்ச நடிகரை பார்த்துட்டோம்னா ஆந்திரா திரையுலகமே திரண்டு அந்த நடிகரை எப்படியாச்சும் சரி பண்ணிடணும், அவர் இந்த சித்தாந்தத்தை வந்து ஆதரிக்க கூடாது, சீமான் அண்ணனை பொதுவெளியில ஆதரிக்க கூடாதுன்னு அவ்வளவு பண்றாங்களே, எதுக்கு பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? தமிழர்கள் அடிமையாக இருக்க வேண்டும் என்று பண்ணுகின்றனர். நான் தான் உங்களுக்கு திரும்ப கேட்கிறேன், உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு எதிரி யார்? தமிழ்நாட்டுல இருப்ப பார்ப்பனர்கள் தமிழர்களுக்கு எதிரியா? யார் சொன்னா? யார் சொன்னா? பார்ப்பனர்கள் தமிழர்களுக்கு எதிரி இல்லை. நான் உங்களுக்கு திரும்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டை தமிழர்களை படிக்க கூடாதுன்னு சொன்னது பார்ப்பனர்கள் இல்லை, பார்ப்பனர்கள் இல்லை, விஜயநகர கூட்டம் தான். தமிழ்நாட்டுல எல்லா சீர்கேடும் செஞ்சது விஜயநகர கூட்டம் தான். எல்லா சீர்கேடையும் பண்ணிட்டு தமிழ் இனம் கொன்று குவிக்கப்பட்ட பொழுது போராடக்கூடாதுன்னு சொன்ன அந்த கூட்டத்திற்காக நீங்கள் யாருமே பதிவு போடாம இருந்திருக்கீங்களா? இப்ப பாருங்க, அவனுங்க 500 ரூபா மக்கள் கிட்ட கொடுக்குறாங்க, அந்த புற்றுநோய் மக்கள் கிட்ட போயிடுச்சு. சிறு குழந்தைகள் கஞ்சாவை பயன்படுத்துறாங்க, அந்த புற்றுநோய் மக்கள் கிட்ட போயிடுச்சு. அவங்க வீட்டுக்குள்ளாரே போயிடுச்சு, அவங்க வீட்டுக்குள்ளாரே திராவிட புற்றுநோய் வந்துருச்சு. எல்லா பெரும்பாலான ஆண்கள், அதுவும் ஏழ்மையிலும் வறுமையிலும் இருப்பவர்கள் குடித்து விட்டு தான் வேலைக்கு போறதில்லை, எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த புற்றுநோய், திராவிட புற்றுநோய் உள்ளார போயிடுச்சு. இப்படி எல்லா இடங்களிலும் இந்த நாட்டை சீரழித்து கொண்டிருக்கின்றது இந்த புற்றுநோய். ஒரு பெண் சாலையில மகிழுந்துல போற பெண்ணை போயிட்டு கதவை, அந்த கார் கண்ணாடியை உடைச்சு அந்த பெண்ணை தூக்கணுன்ற அளவுக்கு, அந்த குழந்தைகள் இருக்கிறப்ப அந்த அம்மாவை தூக்கணுன்ற அளவுக்கு இந்த சமூகம் வந்து சீர்கெட்டு போயிருக்கு. எத்தனை பேர் நீங்க வாயை திறந்தீங்க? அதிமுக ஆட்சியில பொங்கின இந்த நடிகர் நடிகைகள் எங்க? இந்த அதிமுகக்கே கேட்கிறேன் ஐயா, எடப்பாடி பழனிசாமி ஒரு பதிவு போட்டாரா? இல்ல. விஜய் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சதுனால பதிவு போட்டாங்க, இல்லைன்னா விஜய் அண்ணனும் போட்டிருக்க மாட்டாங்க, அப்படிதானே? அப்ப எல்லா கட்சிகளும் தமிழர்களுக்கு எதிராகவே இருக்கின்றது. அது எப்படி? சரி, இப்ப இந்த புற்றுநோய் வந்து எப்படி இந்தியாவை நாசம் பண்ணது நான் சொல்லிட்டா, திராவிடம் அப்படின்ற சித்தாந்தம் இந்தியான்ற நாட்டை எப்படி நாசம் பண்ண போயின்னு நீ யாருமே வந்து நான் சொல்றதை முன்னாடியே கணிச்சு சொல்றதுனால நீங்க எல்லாம் என்ன திட்டிக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்றேன் பாருங்க, இது எப்படி நடக்கணும். இந்த டாஸ்மாக் அப்படின்னு சிந்தனை யார் மனதில் வந்தது? இந்த திராவிட திருவாளர்கள் மனதில். இப்ப இதே சித்தாந்தத்தை, அதாவது இந்த மாதிரி திருடணும், இந்த டாஸ்மாக் வச்சு திருடணுன்றதை மற்ற மாநிலங்கள், தென் மாநிலங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மற்ற ஆட்சியாளர்களும் சாராய ஆலை வச்சிருக்காங்க. இதை ஆரம்பிச்சது, விதை போட்டது யாரு? நம்ம திராவிட திருவாளர்கள். மக்கள் கிட்ட காசு கொடுத்து வாக்க வாங்கணும்னு எங்க ஆரம்பிச்சிச்சு? தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சது. திராவிட திருவாளர்கள் ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கு நினைவு இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் தான் மக்கள் எங்களுக்கு காசு கொடுக்கலன்னா நாங்க வாக்கு போட மாட்டோன்ற அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க.
அப்ப இந்த சித்தாந்தம் இப்ப பக்கத்துல இருக்கிற மாநிலங்களுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. தென் மாநிலங்களான கர்நாடகாலையும் ஆந்திராலையும் இப்ப காசு கொடுத்து வாக்கு வாங்கிட்டு இருக்காங்க. அப்ப நான் சொல்றது சரியாதான் இருக்கு. இந்த புற்றுநோய் இதை விட்டோம் அப்படின்னா இந்தியான்ற நாட்டையே செல்லரிச்சிடும், அரிச்சிடும். இது ஏன் தெரியுமில? இவர்கள் ஒரே ஒரு இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அது என்ன தெரியுமா அந்த இடம்? கிரீட். ஒரு மனிதனின் பேராசையை தூண்டுவது. நீங்க திரைப்படத்துல இருக்கீங்களா, அப்ப உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, உங்களை பெரிய ஒரு நடிகரா மாத்தி விட்டுருவோம். நீங்க ஏதோ ஒரு பாட்டு எழுதுறதோ இல்ல பாட்டு எழுதுனா உங்களுக்கு ஒரு பொற்கிழி பரிசு, நீங்க அப்படியே அமைதியாயிடுவீங்க, அந்த திராவிட புற்றுநோயில ஐக்கியமாயிடுவீங்க. ஒருவேளை நீங்க ஏதாச்சும் நூல் எழுதுறீங்க, கட்டுரை எழுதுறீங்கன்னா உங்களுக்கு அமெரிக்கால இருந்து தமிழ்நாட்டுக்கு வரதுக்கு விமானம் போட்டு அங்க ஒரு சால்வையை போத்தி ஒரு பூச்செண்டு கொடுத்தா நீங்க இந்த திராவிட புற்றுநோயில ஐக்கியமாயிடுவீங்க. இல்ல ஒருவேளை நீங்க வந்து தமிழ் தேசிய சித்தாந்தத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களை கொண்டு போய் சன் டிவிலையோ இல்ல கலைஞர் டிவிலயோ வச்சு பேச வச்சு உங்களை வந்து பெரிய ஆளாக்கி விடுற மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா ஐயோ எனக்கு வந்து இவன் நன்றி கடன் பட்டிருக்கான் அப்படின்ட்டு நீங்க அந்த புற்றுநோயில போய் ஐக்கியமாயிடுவீங்க. இப்படி எல்லா விஷயத்திலையும் சீமான் அண்ணன் பேரை சொன்னீங்கன்னா உடனே அவங்கள கூட்டு போயிட்டு உங்களுக்கு திரைப்படங்களை வாய்ப்பு கொடுத்து பேச வச்சு அமைதியாக்கிறது. இப்படியே உங்களுக்கு ஊழல் லஞ்சம் செய்யற மாதிரி உங்களுக்கு எல்லாமே கொடுத்து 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 நாட்டை சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. 24 மணி நேரமும் 7 நாட்களும் மலைகள் உடைக்கப்படுகின்றன. இந்தியாலேயே வேற எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு கீழ்த்தரமான செயல் நடக்கல. இந்த காசை வச்சுதான் போலி படங்கள். ஒவ்வொரு திரைப்படத்துக்கு ஏது காசு? 150 கோடி, 500 கோடி, 1000 கோடி ஏது காசு? இதுதான் மணலை உடைக்கிறது தான், மலையை உடைக்கிறது தான். இன்னும் கொஞ்ச நாள் விட்டோம்னா அந்த லாரி உரிமையாளர் சங்கத்தை சேர்ந்தவரே சொல்றாரு, இன்னும் 30 வருஷத்துல தமிழ்நாட்டுல மலைகளே இருக்காது அப்படின்றார். அப்ப மலைகளே இல்லைன்னா என்ன? நாடு நாசமா போயிடும். அதானே அதானே. அப்ப செக்கில் எடுத்த செம்மல் ஏதோ மனசு கோச்சுப்பாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா கூட அவர் உழைச்சாருப்பா, வஉசி எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு, செக்கை இழுத்து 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 திணறி அவரோட குடும்பம் அப்படின்னாச்சும் நம்ம ஒத்துக்கலாம். அதெல்லாம் எதுவும் கிடையாது. 2 லட்ச ரூபா தான் ஊதியம் முதலமைச்சருக்கு, தோராயமா 2 லட்சம் தான் ஊதியம். ஆனா ஒரு திரைப்படம் நடிக்கிறதுக்கு அவ்வளவு பணங்கள் வந்து இடி வந்து சிக்க வைக்குது. அப்ப இதெல்லாம் எப்படி திருடி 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 வந்தது இந்த பணம் இல்லையா? அப்ப 5 ரூபா திருடினானா என் வீட்டுக்குள்ளார எவனாச்சும் அந்த 5 ரூபா 10 ரூபா திருடினா அவனை கட்டி போட்டு அடிக்கிறேன். ஆனா 10,000 கோடி, 20,000 கோடி, 1 லட்சம் கோடி திருடினானா அவர்களை நான் வாழ்த்தி வணங்கி தலைவராக்குறேனா? இது எப்பேற்பட்ட ஒரு கேவலமான சமூகமா மாறிட்டு இருப்பாரு. திரும்ப திரும்ப சொல்றேன், தமிழ்நாட்டுல இருக்கு திராவிடம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த திராவிடத்தின் தாக்கம் இந்தியா முழுக்க பரவும். ஏன் தெரியுமா? திராவிடம் பேராசையினால் கட்டப்பட்டது. கிரீட் எங்க வருதோ அங்க அழிவை வந்து சந்திச்சிடும். அது கூடிய விரைவில் திராவிடம் அழிவை சந்திக்கும். அது தமிழ் தேசியவாதிகளும் சீமான் அண்ணன் கையிலிருந்தும் சந்திக்கும். அப்போ ஒரே ஒரு கேள்விதான், தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழ் நடிகர்கள் நீங்கள் யார் பக்கம் இருக்க போறீங்கன்றதை முடிவு பண்ணுங்க. 26 தேர்தல் இதை நோக்கி தான். யார் யார் தமிழர்கள், தமிழர்களுக்கும் தமிழர் இறையாண்மைக்கும் இருக்கின்ற கட்சி எது?
எனக்கு தெரியும் அதுக்கான பதில். அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். தமிழருக்கும் தமிழர் இறையாண்மைக்கும் எதிரான கட்சிகள் ஏகப்பட்ட கட்சிகள். திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், அந்தக்கா இந்தக்கா நொல்லக்கா எல்லாக்காவும் யாருக்குமே பதிவு போடணும்னு கூட தோணலைன்னா இந்த கட்சிகள்லாம் எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி. புரியுதா? அப்ப வீட்டுக்குள்ளார வந்துச்சு திராவிட புற்றுநோய். உங்கள் மனதில் வந்து விட்டது. திரைப்பட திரையுலகத்தில் இருப்பவர்கள் மனதில் வந்து விட்டது. நீங்கள் ஒரு முடிவு பண்ணுங்க, எங்க நிக்க போறோம் அப்படின்னு. அடுத்த வருஷம் பார்ப்போம். அடுத்த வருஷம் எத்தனை பேர் பதிவு போடுறீங்கன்னு பார்ப்போம். மிக்க நன்றி.